தேகமெல்லாம் வருந்தி சோகமடைந்தவராய் தேவாதி தேவன் ஏகசூதன் படும் பாடுகள் எனக்காகவே. தேவாதி தேவன் ஏகசூதன் படும் பாடுகள் எனக்காகவே. இரத்தத்தின் வேர்வையாலே மெத்தவுமே நனைந்தே இம்மானுவேலன் உள்ளம் உருகிய வேண்டுதல் செய்தனரே. இம்மானுவேலன் உள்ளம் உருகிய வேண்டுதல் செய்தனரே. மும்முறை தரை மீதே தான் ஒன்ன வேதனையால் முன்னவர் தாமே வீழ்ந்து ஜெபித்தாரே பாதகர் மீட்புறவே. முன்னவர் தாமே வீழ்ந்து ஜெபித்தாரே பாதகர் மீட்புறவே. என்னையும் தம்மை போல மாற்றும் இம்மாநேசத்தை எண்ணி எண்ணியே உள்ளம் கனிந்து நான் என்றும் புகழ்ந்திடுவேன். எண்ணி எண்ணியே உள்ளம் கனிந்து நான் என்றும் புகழ்ந்திடுவேன். பாரி கிருஷ்ணமனே பூங்காவில் என் நேசரையே பாவி எனக்காய் வேண்டுதல் செய்திடும் சத்தம் தொனித்திடுதே. பாவி எனக்காய் வேண்டுதல் செய்திடும் சத்தம் தொனித்திடுதே. ஆமாம், அல்லேலூயா. ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. இந்த காலை வேளைக்காக நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த நாளிலும் கூட அப்பா ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த அடிமையை முதல் வேதத்தை தியானிக்கும்படியாய் கிருபை தந்தீங்களோ, அதற்காக நன்றி செலுத்துகிறோம் சாமி. இந்த செய்தியை பரப்புற பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிங்க. இன்னுமாய் இந்த ஊழியத்தில் பிள்ளைகளுக்கு ஞானத்தை கொடுத்து இன்னுமாய் இந்த ஊழியத்தை பெருகச் செய்ய என் நேசர் கிருபை தர வேண்டுமாய் கூட கெஞ்சுறோம். இதோ பேசுகிற அடியாளை மறைத்து ராஜா, உமது ஆவியானவர் வெளிப்படும்படியாய், அதை கேட்கிறவர்கள் பிரயோஜனப்படும்படியாய் இந்த நேரத்தை நீர் ஆசீர்வதித்து கொடுக்கும்படியாய் இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். இந்த நாளுக்கென்று நாம் தியானிக்கும்படியாய் எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத பகுதி ரோமருக்கு எழுதின நிருபம் ஐந்தாம் அதிகாரம் எட்டாவது வசனம்.
நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணுகிறார் என்று சொல்லி நாம் இந்த வேத பகுதியிலே பார்க்கிறோம். நாம் பாவத்திலே ஜீவித்துக் கொண்டிருக்கும் போது தேவனன் தமது அளவற்ற அன்பினாலே நம்மை மீட்டுக் கொள்ளும்படியாய் தமது ஏக புதல்வனை சிலுவையில் மரணத்துக்கு ஒப்பு கொடுத்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். நம்மை பாவத்திலிருந்தும் சாபத்திலிருந்தும் விடுவதற்கு எந்த ஒரு பரிகாரம் இல்லை என்று சொல்லி பார்க்கிறோம். நாம் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவர் நமக்காக தம் தமது சொந்த ஜீவனை விட்டார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். யோவான் மூணாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்தில் பார்க்கும் பொழுது, தேவன் தமது ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்று சொல்லி அந்த வேத பகுதியிலே நாம் வாசிக்கிறோம். நம்ம ஒரு பொருளை வாங்கணும்னா அந்த பொருளுக்குரிய முழு விலையும் கொடுத்தா தான் அந்த பொருள் நமக்கு சொந்தமாகும்னு பா சொந்தமாகும். அதே போல் ஒரு வீடோ அல்லது நிலத்தையோ நம்ம கிரயம் பண்ணணும்னா மொத்த கிரயத்தையும் செலுத்தினா தான் அது நமக்கு சொந்தமாகும். ஆனால் நம்மை பாவத்திலிருந்தும் சாபத்திலிருந்தும் மரணக்கட்டிலிருந்தும் விடுவிக்கிறதுக்கு நமது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தமது விலையேற பெற்ற ரத்தத்தை சிந்தி விலையக்கிரயமாய் கொடுத்து நம்மை மீட்டு கொண்டார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் தேவன் வந்து நம்மை தன் பிள்ளையாய் ஏற்றுக்கொள்ளும்படியாய் அப்பா பிதாவே என்று கூப்பிடுகிற புத்திர ஸ்வீகாரத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். அதோடு தமது பிள்ளையாய் ஏற்றுக்கொண்டார் என்று சொல்லி பார்க்கிறோம். தேவன் வந்து தமது சாயலாக நம்மை படைத்தார் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போ நம்ம குடும்பங்களை பார்த்தோம்னா பிள்ளைகளை பார்த்து பக்கத்தில் இருக்கிறவங்க சொல்லுவாங்க, அவங்க அப்பா குணம் அந்த பிள்ளைக்கு அப்படியே இருக்குதுன்னு சொல்லி நம்ம கேள்விப்படுகிறோம். தன் தாயின் குணம் அந்த பிள்ளைக்கு அப்படியே இருக்குதுன்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அதே போல நமது தேவன் நம்மை தம்முடைய பிள்ளையை ஏற்றுக்கொண்டது நிமித்தம் தன்னுடைய சாயல், சாயலுங்கிற போது அவருடைய குணாதிசயங்கள் அது வந்து தேவன் வந்து நம்மும் அவர் குணாதிச குணாதிசயங்களை வெளிப்படுத்த வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். தேவன் அன்பாகவே இருக்கிறார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அந்த அன்பு ஒருவரிடத்தில் இருக்குமானால் அந்த அந்த அதனுடைய குணாதிசயங்களை ஒன்று கொரிந்தியர் பதிமூணாம் அதிகாரத்தில் நாம் பார்க்கலாம். அன்பு சாந்தமும் தயவும் உள்ளது. அன்பு அன்புக்கு பொறாமை இல்லை. அன்பு தன்னை புகழாது, இருமாப்பாய் இராது, சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் நம்பும், அநீதியில் சந்த சந்தோஷப்படாமல் சத்தியத்தில் சந்தோஷப்படும் என்று சொல்லி அந்த வேத பகுதியிலே நாம் வாசிக்கிறோம். தேவன் சொல்ல இந்த கடைசி நாட்களிலே அன்பு தணிந்து போகும் என்று சொல்லி வேதத்தில் பார்க்கிறோம். நம்ம குடும்பங்களை பார்த்தோம்னா ஒருத்தர் தவறு செஞ்சுட்டா என்ன செய்யறோம், அந்த தவறை ஏன் இப்படி செஞ்சீங்க, எதுக்காக செஞ்சீங்கன்னு சொல்லி அவங்கள கேள்வி கேட்டு அவங்க மனசை நம்ம வேதனைப்படுத்துறோம். ஆனா எந்த சூழ்நிலையில அவங்க தவந்தாங்கன்னு சொல்லி நம்ம அதை என்ன செய்யறதில்லை, கேட்கறது இல்லை. அல்லது நம்ம ஒரு தப்பு செஞ்சுட்டோம்னா நீ இப்படி தப்பு செய்யாதேன்னு சொன்னா நம்ம என்ன செய்யறோம், அந்த தப்பை ஏத்துக்கிறதுக்கு நமக்கு மனசு வர்றதில்லை. நம்ம என்ன செய்யறோம், அதை நியாயப்படுத்தும்படியாய் வாக்குவாதம் பண்ணி நான் மட்டும்தான் தவறு செய்யறேன்னா மற்றவங்க தவறு செய்யறதில்லை என்று சொல்லி ஒருத்தருக்கு ஒருவர் வாக்குவாதம் பண்ணி அந்த இடத்துல என்ன செய்யுதுங்க, அந்த அன்பு தணிந்து போகிறத நம்ம பார்க்கிறோம். அதே போல வேலை ஸ்தலங்களில் பார்த்தோம்னா ஒரு தொழில் முதலாளி என்ன செய்யறாரு, தொழிலாளிய கடுமையான வார்த்தைகளை பேசி வேலை வாங்குறாங்க. அந்த இடத்துல அந்த அன்பு தணிந்து காணப்படுகிறதுன்னு பார்க்கிறோம். ஆலயத்தில் எடுத்துட்டா கூட நம்ம சொல்லுவோம், ஆலயத்துக்கு நான் சந்தா கொடுக்குறேன், தசம பாகம் கொடுக்குறேன், வாரம் வாரம் முழுக்க ஆலயத்துக்கு வர்றாங்கன்னா அந்த ஆலயத்துல எனக்கு எந்த ஒரு அந்தஸ்தும் இல்லை, அல்லது எங்கள் பிள்ளைகளுக்கு ஏதாவது ஒரு வேலை வாய்ப்பு எதுவுமே கொடுக்கறது இல்லைன்னு சொல்லி நம்ம அந்த இடத்துல வாக்குவாதம் பண்றோம். தேவன் நமக்கு என்ன செய்தாருங்கிறத நம்ம அந்த இடத்துல புரிஞ்சுக்காம திருச்சபை நமக்கு என்ன செய்யுது அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செய்யறோங்க, வாக்குவாதத்தில் ஈடுபடுறோம். அந்த ஆலயத்தில் கூட அந்த அன்பு என்ன செய்யுதுங்க, தணிந்து போகுது என்று பார்க்கிறோம். ஆனா தேவன் சொன்னார், கற்பனைகளிலே பிரதான கற்பனை உன்னை நேசிக்கிறது போல பெண்ணையும் நேசி என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். நம்ம நினைக்கலாம் மனுஷனால அந்த அன்பை பரிபூர்ணப்படுத்த முடியாது, தேவனால மட்டும்தான் ஆகும் நம்ம நினைக்கிறோம். நம்ம அன்னை தெரசா அவங்கள பற்றி எல்லாருமே கேள்விப்பட்டிருக்கிறோம். அந்த அம்மா வந்து நம்ம நாட்டுக்கு ஊழியம் செய்யறதுக்காகத்தான் வந்தாங்க, மிஷினரியா வந்தாங்க. ஆனா வர்ற வழியில் பார்த்தீங்கன்னா அங்கங்க இந்த தொழுநோய் உள்ளவங்க அங்கங்கே படுத்திருந்தாங்க. அந்த அம்மா அந்த ஆளை அந்த தன்னுடைய காரில் அந்த அவங்களெல்லாம் எடுத்து போட்டு கொண்டு போய் ஒரு இடத்துல வச்சு ஒரு ஆஸ்பத்திரி கட்டி அவங்கள பராமரிச்சுட்டு இருந்தாங்க. அப்போ அவங்க கைகளை பிடிச்சி இந்த அம்மா கழுவுவாங்களாம். இப்போ பக்கத்தில் இருக்கிறவங்க கேட்பாங்களாமா, நீங்கள் அவங்க கையை பிடிச்சி கழுவுறப்ப உங்களுக்கு அருவருப்பு வராதா என்று சொல்லி. அப்போ அந்த அம்மா சொல்லுவாங்களாமா, அவங்க கையில நான் பிடிக்கிறது இல்லை, ஏசப்பா கையை பிடிச்சிட்டு இருக்கிறேன்னு சொல்லி நான் நினைக்கிறதுனால எனக்கு அருவருப்பு வராதுன்னு சொல்லி சொல்லுவாங்களாம். இப்போ ஏழை குழந்தைகளை எல்லாம் வச்சு அனாதை குழந்தைகளை ஆசிரமம் வச்சு நடத்திட்டு இருந்தாங்க.
ஒவ்வொருத்தர் அரிசி கொடுப்பாராம் அந்த ஆலை அந்த விடுதிக்கு. அப்போ கொடுக்காதப்ப அரிசி தீர்ந்தனால சாப்பாட்டுக்கு குழந்தைகளுக்கு ஒன்றும் இல்லாதப்ப அந்த அம்மா என்ன செஞ்சாங்களா, அந்த கடைக்காரங்கிட்ட போய், ஐயா அரிசி தீர்ந்துருச்சு எனக்கு கடன் கொடுங்கன்னு சொல்லி தன்னுடைய கையை ஏந்தி கேட்டாங்களாம். அந்த கடைக்காரன் எப்போ வந்தாலும் இங்கே தான் தொந்தரவு பண்ணுறீங்கன்னு சொல்லி அவங்க கையில் இந்தா வாங்கிக்கோங்கன்னு சொல்லி துப்பிட்டாங்களாம். இப்போ அந்த அம்மா என்ன செஞ்சாங்களா, தன்னுடைய ஆடையில் அந்த துப்புனதை தொடச்சிட்டு, ஐயா எனக்கு கொடுத்ததை நீங்கள் கொடுத்துட்டீங்க, ஆனால் என் குழந்தைகளுக்கு கொடுக்கறத கொடுங்க, பிள்ளைக்கு பசியாக இருக்குதுன்னு சொல்லி சொன்னாங்களாம். அப்போ அந்த அந்த வியாபாரி மனது உடையப்பட்டவராய் அந்த அம்மா இடத்துல மன்னிப்பு கேட்டு, இனிமே உங்கள் இல்லத்துக்கு நான் என்ன செய்வேன், அந்த அனாதை இல்லத்துக்கு நான் அரிசி கொடுக்குறேன்னு சொல்லி ஒப்பு கொடுத்தாரு. அதிலிருந்து அந்த வியாபாரி ஆசீர்வதிக்கப்பட்டார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். அடுத்ததாக தேவன் வந்து தம்மை நம்மிடத்துல தாழ்மை உள்ளவராய் காணப்பட்டார் என்று சொல்லி பார்க்கிறோம். பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் ரெண்டாம் அதிகாரம் ஆறு ஏழு எட்டு. பிலிப்பியர் ரெண்டாம் அதிகாரம் அவர் தேவனுடைய ரூபமாயிருந்தும் தேவனுக்கு சமமாயிருக்கிறதை கொள்ளை கொள்ளையாடின பொருளாய் எண்ணாமல் தம்மை தாமே வெறுத்து வெறுமையாக்கி அடிமையின் ரூபமெடுத்து மனுஷ சாயலானார். அவர் மனுஷனாய் காணப்பட்டு மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகி தன்னைத்தாமே தாழ்த்தினார் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த உலகம் முழுதையும் இந்த அண்ட சராசரங்களை படைத்த நம் தேவன் ஐஸ்வர்ய சம்பன்னரானவர். அவர் வந்து தேவனுடைய ரூபமாய் இருந்தும் தேவனுக்கு சமமாய் இருப்பதை என்ன செஞ்சார், கொள்ளையாடின பொருளாய் எண்ணாமல் தம்மை தாமே வெறுத்து தம்மை வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயலானார் என்று சொல்லி பார்க்கிறோம். மரண பரியந்தம் அவர் என்ன செஞ்சார், உண்மையாயிருந்து தன்னை தாழ்த்தினார் என்று சொல்லி பார்க்கிறோம். யோவான் பதிமூணாம் அதிகாரம் பதினாலு பதினஞ்சு வசனங்களை பார்த்தோம்னா இயேசு இயேசு கிறிஸ்து என்ன செய்யறாருங்க, தன்னுடைய சீஷர்களுடைய கால்களை கழுவி நான் செய்தது போல நீங்களும் செய்யுங்கள் என்று சொல்லி ஒருவர் கால்களை ஒருவர் ஒருவர் கழுவி தாழ்மைப்படுங்கள் என்று சொல்லி நமக்கு முன்மாதிரியாய் இயேசு நடந்து கொண்டார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆதி காலத்துல எல்லாம் இந்த புறமஸ்தர் என்ன செய்வாங்களாமா, அவங்களுடைய குருவை ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு எடுத்துட்டு போகணும்னா பல்லக்கில் வச்சு சீசர்கள் சுமந்துட்டு போய் அந்த இடத்துல வச்சு அவங்களுக்கு பணிவிடை செய்கிறாங்கன்னு சொல்லி நம்ம கேள்விப்படுறோம். இப்போ சமீபத்துல எல்லாம் என்னன்னா, எங்கள் குலதெய்வம் ஊரில் ரொம்ப தூரத்தில் இருக்குது. அந்த இடத்துல எங்கள் குல எங்கள் ஊரில் குலதெய்வம் இருக்குது, அங்கே வந்து குலதெய்வம் இருக்குது, அங்கே வந்து உங்களுடைய பரிகாரங்களை செலுத்துங்கன்னு சொல்லி சொல்லிட்டாங்கன்ட்டு என்ன செய்கிறாங்க, இந்த பனியிலும் வெயிலையும் வெறுங்கால காலை நடந்து போய் என்ன செய்கிறாங்க, அந்த இடத்துல பலியிட்டு வராங்க. ஆனால் நம்ம நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன செய்கிறாருங்க, தம்மை நோய் உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுற யாவருக்கும் சமீபமாய் இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். நாம் கூப்பிடும் பொழுது நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ராஜாதி ராஜா என்ன செய்கிறார், சிம்மாசனத்திலிருந்து இறங்கி வந்து நமக்கு உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார். அப்போ ஒரு தடவை நம்ம ஏசப்பா என்ன செஞ்சாருங்க, கப்பர்நகூமுக்கு ஊழியத்துக்காக போறாரு. அங்கே போய் பிரசங்கிக்கிறப்போ அநேக ஜனங்கள் வந்து அவருக்கு உட்கார்ந்து பிரசங்கம் கேட்டுட்டு இருக்கிறாங்க. சாயந்தரம் வேலையான உடனே அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ஒன்றுமே இல்லை. அப்போ சீசர்களை பார்த்து, நீங்கள் ஏதாவது இந்த குழந்தைகளுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்ல, ஜனங்களுக்கு சாப்பிட கொடுங்கன்னு சொல்கிறப்ப அவங்க ஒன்றும் இல்லை, ஒரு சிறு பையனிடத்துல ஐந்து அப்பமும் ரெண்டு மீனும் தான் இருக்குதுன்னு சொன்னப்ப என்ன செய்கிறாங்க, அதை கொண்டு வாங்கன்னு சொல்லி அவருக்கு அற்புதம் செய்கிற வல்லமையெல்லாம் இருக்குது. இருந்தாலும் ஆண்டவர் என்ன செஞ்சாருங்கன்னா, அந்த கூடை வாங்கி வானத்துக்கு அந் நேராக அண்ணாந்து பார்த்து ஸ்தோத்திரம் செலுத்தி அதுக்கப்புறம் தான் என்ன செஞ்சாருங்க, அந்த ஐந்து அப்பத்தையும் ரெண்டு மீனையும் பரிமாற கொடுத்தாரு. அந்த இடத்துல தேவன் என்ன செய்கிறாரு, தன்னுடைய பிதாவை மகிமைப்படுத்துறது நம்ம பார்க்குறோம். நம்ம படிப்புக்காகவோ, எசப்பா நான் நல்ல மார்க் வாங்கணும், நல்லா பரீட்சை எழுதணும், நல்ல உயர்ந்த வேலைக்கு போகணும், நல்ல பதவியில் இருக்கணும்னு சொல்லி வேண்டுறோம். ஆனால் வேண்டி ஆண்டவர் நமக்கு கொடுத்த உடனே என்ன செஞ்சாரோ, அவர் மறந்தாரோ. பொருத்தனை பண்ணி செவிப்போம், அந்த பொருத்தனை கூட மறந்துட்டு தேவனை மகிமைப்படுக்க படுத்தாமல் நம்ம என்ன செய்யறோம், மறந்து போகிறோம். ஆனால் தேவன் அதையே தனக்கு கிடைத்தாலும் அதை தேவனுக்கு மகிமையாய் செய்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். அடுத்தபடியாக தீமையை நன்மையினாலே வெல்லு என்று சொல்லி நமக்கு ஆண்டவர் சொல்லுகிறார். யோ ஏசப்பா என்ன செஞ்சாருன்னா, ஒலிவ மலைக்கு தன்னுடைய சீசர்களை எல்லாம் கூட்டிட்டு போய் ஜெபிக்கும்படியா அந்த இடத்துல இருக்கிறார். அப்ப யூதாஸ் வந்து பிரதான ஆசாரியர்களை கூட்டிட்டு இந்த ஒலிவ மலைக்கு போறாப்படி. அங்க போய் இயேசுவை காட்டி கொடுக்க போகும் பொழுது பேதுரு என்ன செய்யறாரு, தன்னுடைய வாளை எடுத்து ஆசாரியனுடைய வேலைக்காரனாகிய மல்குசுங்கிறவனுடைய காதை வெட்டிறார். உடனே ஏசப்பா என்ன செஞ்சார், அந்த காதை எடுத்து ஒட்ட வச்சுட்டு உன்னை வாளை உரையிலே போடுன்னு சொல்லி சொல்லுகிறார். அவரு நான் தீமை செஞ்சாலும் நன்மை செய்யுங்களோன்னு சொல்லி நமக்கு அவர் எடுத்துக்காட்டாக இருக்கிறார். தேவன் சொல்லுகிறார், பழி வாங்குதல் எனக்குரியது, அது உனக்குரியதல்ல, அவனுக்குரிய பதிலை நானே கொண்டு வருவேன் என்று சொல்லி சொல்கிறார். ஆகவே நாம் தீமை செய்கிறவங்களுக்கு நாம் நன்மை செய்யும் பொழுது தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். அடுத்ததாக ஆண்டவர் வந்து மன்னிப்பு மன்னிப்பை குறித்து நமக்கு முன்மாதிரியாய் நடந்து காட்டுகிறார். அவர் கண்ணை கட்டி ஒரு இடத்துல உட்கார வச்சு அவரை எல்லாரும் வந்து கொட்டுறாங்க. கொட்டிட்டு உன்னை கொட்டுனது யாருன்னு சொல்லு, நானா நானான்னு சொல்லி கேட்குறாங்க. கன்னத்தில் அரைஞ்சாங்க, காரி துப்புனாங்க. அப்புறம் முள்முடிய தலையில் சூடி கோலை கையில் கொடுத்து பரிசு பரிகசிச்சாருங்களேன்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். ஆனால் அவர் சிலுவையில் அரைஞ்சப்ப அவர் என்ன செஞ்சாருங்க? தன்னை துன்பப்படுத்தினவர்களுக்காக பிதாவே இவர்கள் தாங்கள் செய்கிறது என்னதென்று அறியாதிருக்கிறார்கள்னு சொல்லி மன்னிக்கு மன்னிங்கன்னு சொல்லி மன்னிப்பு கேட்கறதை நம்ம பார்க்கிறோம். நம்மளும் கூட நம்மளை அசட்டை பண்ணுகிறவர்களுக்காகவும் நம்மளை நிந்திக்கிறவர்களுக்காகவும் பரியாசம் பண்ணுகிறவர்களுக்காகவும் நம்ம என்ன செய்யணுங்க? ஜெபிக்கிறப்போ தேவன் என்ன செய்வார்? அவங்களுக்கு நல்ல குணத்தை கொடுத்து நம்மையும் ஆசீர்வதிக்க தேவன் சித்தமுள்ளவராயிருக்கிறார். அடுத்தபடியாக பார்த்தோம்னா தேவன் வந்து தன்னுடைய தாயை பராமரிக்கிறத நமக்கு முன்மாதிரியாக காட்டுறார். அவரை சிலுவையில் அரைஞ்சு வேதனைப்படுற அந்த சாகும் தருவாயில் கூட என்ன செஞ்சார்? தான் இந்த உலகத்துக்கு வர்றதுக்கு தன்னை அர்ப்பணித்த தாய், தன்னை பராமரித்த தாய் அவங்க. அப்புறம் இப்போ அந்த எருசலேம் வீதியில் சிலுவை சுமந்துட்டு அவரை வாரினால் அடிக்கிறப்ப அவர் கீழே விழுந்து வேதனைப்படுறதையெல்லாம் பார்த்து அந்த அம்மா என்ன செய்கிறாங்க? தன்னுடைய தாய் அழுதுட்டு வர்றதை அவர் பார்க்குறாரு. அந்த சிலுவை அடியில் நின்று அவங்க அழுதுட்டு இருக்கிறத பார்த்துட்டு அந்த சாகும் தருவாயில் கூட அவர் என்ன செஞ்சாருங்க? சீசனை, தனக்கு அன்பான யோவான் சீசனை கூப்பிட்டு இதோ உன் தாய் என்று சொல்லி ஒப்படைக்கிறத பார்க்கிறோம். ஆனால் இந்த காலத்தில் என்ன செய்கிறாங்க? பெற்றோர்கள் வந்து தங்களை வெறுத்து தங்களுடைய தேவைகளை அவங்க செஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறதில்ல. ஐயோ நமக்காக எல்லாம் வாங்கினா நம்ம குழந்தைகளை படிக்க வைக்க முடியாதுன்னு சொல்லி எல்லாவற்றையும் வெறுத்து குழந்தைகளுக்கு படிக்கிறதுக்கு படிக்க வைக்கிறாங்க. நல்ல உத்தியோகத்துக்கு உத்தியோகத்தில் பார்க்கணும்னு சொல்லி ஆசைப்படுறாங்க. அவங்க நல்ல நிலைமைக்கு வந்தோடனே என்ன செஞ்சாங்க? தங்களுடைய பெற்றோர்களை பராமரிக்க முடியாமல் அனாதை இல்லத்தில் கொண்டு போய் சேர்க்கிறத நம்ம பார்க்கிறோம். இப்போ பெற்றோர்கள் வந்து அங்கே அனாதை இல்லத்தில் அவங்களுக்கு அன்பு கிடைக்கும். அன்பு கிடைக்காம வீட்டில் பிள்ளைகளோ பேர பிள்ளைகளோட உறவினர்களோடு இருந்து அந்த அன்பை அவங்களால பகிர்ந்து கொள்ள முடியாமல் அங்கே வேதனைப்பட்டு கொண்டிருப்பதை நம்ம கண்ணார பார்க்கிறோம். அடுத்தபடியாக ஆண்டவர் வந்து தாம் பிதா தன்னை அனுப்பின காரியத்தை என்ன செஞ்சாருங்க? எல்லாவற்றையும் செய்து முடித்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். தேவன் சொல்லுகிறார், பிதா நான் பிதாவினில் நிலைத்திருக்கிறது போல நீங்களும் என்னில் நிலைத்திருந்தால் மிகுந்த கனிகளை கொடுப்பீர்கள் என்று சொல்லி நம்ம ஆண்டவர் சொல்லுகிறார். ஆகவே நம்ம வந்து தேவன் அவரை நம்மை அனுப்பின தேவன் என்னென்ன அவருடைய சித்தம் என்பதை உணர்ந்து நம்மளும் அனுதினமும் அவர் சித்தத்தை நிறைவேற்று நிறைவேற்ற அவர் பாதத்தில் நம்மை ஒப்புக் கொடுப்போம். தேவன் தாமே வசனங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்களை நேசிக்கும் எங்கள் நல்ல ஆண்டவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. துதிக்கு ராஜா, ஆம் பிதாவே, உம்முடைய தேவனுடைய பிதாவினுடைய சித்தத்தை நிறைவேற்ற வந்தீங்கப்பா. அப்படியா எங்களுக்கு முன்மாதிரியா நீர் நடந்து காட்டினீங்க ராஜா. நாங்களும் நீர் காட்டின வழியில் சென்று அப்பா உம்முடைய சித்தம் என்னவென்று சொல்லி அனுதினமும் உம்முடைய சித்தத்துக்கு நாங்கள் காத்திருந்து கீழ்ப்படிந்து அப்பா புறஜாதிகாருக்கு புறஜாதியார்கள் மத்தியிலே உம்முடைய அன்பை பரப்பும்படியாய் எங்களையும் நீர் எங்களையும் நீர் ஆயத்தப்படுத்தி எங்களை பலப்படுத்தி எங்களை ஆசீர்வதிக்க வேண்டுமாய் இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.